நெட்ல இருந்து நேற்று நைட்டு டவுன்லோட் பண்ணுது. சென்டர் பார்ட் சிம்ம நவாம்சத்தில் சனி இருந்தால், ஏன்னா சிம்ம நவாம்சம் தான் வாழ்க்கையை நடத்துவதற்கு உரித்தான செவ்வாய் சனி சுக்கிரன் மூணு இருக்கக்கூடிய இடம். எஸ் ஆர் நோ? ஆமா தானே? அதுக்கு மேல C one C two C three C four C five C seven வரையும் தனுசு வட்டத்தில் சனி இருந்தால், மேச வட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தெரிஞ்ச நம்மளுடைய வயதுக்கு சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கடைசி எழுபதுக்கு முன்னாடி வரையும் இருக்கிறவங்களுக்கு L one L two L three L four L ஃபைவ்ல ப்ராப்ளம் இருக்கும். ஏன்னா சனி மேசத்தில் நீசம். தம்பி இன்னொரு படம் சேஞ்ச் பண்ணுங்க. இதான் சனி. இதுக்கு பேர் வந்து சிஎஸ்எஃப், செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட். இந்த செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் இல்லைன்னா நம்மளால நிக்க கூட முடியாது. இந்த முதுகெலும்பு இருக்கு இல்லையா, இந்த பின்பக்க முதுகெலும்பு ஒட்டு மொத்தமாக சனி. இரண்டே இரண்டு விஷயம்தான். நாம் இயங்குவதற்கு இரண்டு விடயங்கள் தேவை. ஒன்று மூளை, இன்னொன்று செயல்படுத்தக்கூடிய நிலைப்பாடு. இந்த செயல்படுத்தக்கூடிய நிலைப்பாட்டினுடைய எல்லா ஒர்க் ஸ்டேஷனும் ஸ்பைனல் கார்டில் தான் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. ஆமாவா இல்லையா? அந்த ஸ்பைனல் கார்டை இயக்கக்கூடிய அதி சக்தி படைத்த ராஜ திரவம் தான் இந்த சிஎஸ்எஃப். இந்த சிஎஸ்எஃப் நீங்க இது வந்து கிட்டத்தட்ட நிறைய ஆராய்ச்சிக்கு பிறகு எடுக்கப்பட்டது. இது நீங்க போய் கூகுள்ல சர்ச் பண்ணிக்கங்க. சிஎஸ்எஃப் ஓட கேரக்டரும் நாம் சனின்னு சொல்லக்கூடிய காரகங்களும் ஒத்து போகும். தம்பி அடுத்த படம் போடுங்க. இது சென்ட்ரல் நர்வ் சிஸ்டம், சிஎஸ்எஃப் ஓட செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிடோட சென்ட்ரல் நர்வ் சிஸ்டம். சனி வக்கரம் பெற்றால், அது கேட்பாங்களா இல்லையா? வக்கரம்னு சொல்றேன், ரிட்டர்ன் எப்படி ஆகும் அப்படின்னா, நான் இந்த மைக்கை பிடிக்கிறேன், இதை கையில எடுத்து பிடிச்சிட்டேன்னு பினிஷ் ஆயிடுது இல்ல. இதை நம்மளுக்கு உணர்த்தணும் மண்டையில. இதை உணர்த்தலைன்னா சனி வக்கரம் செஞ்சதே திருப்பி திருப்பி செய்வான். இல்ல செஞ்சதை பினிஷ் பண்ண மாட்டான், பாதியில விட்டு போயிடுவான். இந்த ரிட்டன் செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் மறுபடியும் ரிட்டன் பிரைன் சிஸ்டத்துக்கு போச்சுன்னா ஃபுல் கம்ப்ளீஷன், உங்களோட ஒர்க்கு ஃபுல் கம்ப்ளீஷன். இதுதான் சனி வக்கரம். தம்பி அடுத்த படம், டைம் இல்லை, இல்லை நான் எக்ஸ்பிளைன் பண்ண.
இப்ப குரு வந்து பிரைன் சிஸ்டம் எல்லாருக்கும் தெரியும். அதுல நாலு பார்ட் இருக்கு. அது இன்னும் போனோம்னா ரொம்ப போயிட்டே இருக்கும். அந்த நாலு பார்ட்லயும் சேர்த்து இந்த ஸ்பைனல் கார்டு வந்து உள்ள இருக்கக்கூடிய cerebro spinal fluid C S F form ஆகி கீழே உங்களோட டெய்ல் எண்ட் வரையும் வரும். இது வந்தால்தான் நீங்க செயல்படவே முடியும். கிட்னி நல்லா இருக்கு, ஹார்ட் நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு. முதுகெலும்பு மட்டும் கையில புடுங்கிட்டோம்னா நம்ம யாருங்க? சதை கோலம், பிண்டம். அப்ப உங்களுடைய வேலையை எல்லாம் செய்யக்கூடிய நிலைப்பாட்டை கொண்டிருப்பது எது? Spinal cord. அதனால்தான் முருகன் அந்த கையில் எடுத்து வச்சிட்டு இருக்கிறான் கர்மாவா. அதாங்க வேலு, ஸ்பைனல் கார்டு தான் வேலு. இந்த இடத்துல போய் இதை டிவியேட் ஆகி பிரிஞ்சு மறுபடியும் மேல சேரும். அதான் வேலோட சிம்பல். சூலத்தோட சிம்பல் வேற, சுவாசம். ரெண்டு ஓட்டையில ரெண்டு போவோம், சென்டர்ல ஒண்ணு போவோம், அது சூலம். இதெல்லாம் நிறைய சொல்லிட்டே போலாம். நரகாசுரனுக்கு ஏன் வேல் கொடுத்தாங்க, சூலம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டே போலாம். சனி நீசமாயிருந்தாலோ, சனி ஆறு எட்டு பன்னிரெண்டுகளில் மறைந்திருந்தாலோ, சனி பகை பெற்றிருந்தாலோ, அல்லது சனி ஏதாவது ராகு கேதுவுடன் இணைந்திருந்தாலோ இந்த செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிட்ல உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அது எந்த இடத்துல டிஸ்டர்பன்ஸ் இருக்கோ அந்த இடத்துல உங்க செயல்பாடு வீக்கு. அதனால தான் சனி கிட்ட மாட்டாதன்னு சொன்னாங்க. குரு கிட்ட கூட மாட்டிடலாம், சனி கிட்ட மாட்டினா உங்களால் செயல்பட முடியாத செயலாமைக்குள்ள போயிடுவீங்க. அதே செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிடு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு வச்சுக்கோங்க, உச்சம் பெற்றோ கேந்திரத்திலோ திரிகோணத்திலோ இருந்தால் இந்த ஃப்ளூயிட் சிஸ்டம் பயங்கர பவர்ஃபுல்லா இருக்கும். உங்களால எது வேணாலும் சாதிக்க முடியும். அதனால்தான் கும்பராசியில கும்பராசியோ அல்லது சனியில் துலாத்தில் சனி உச்சம் பெற்றவர்களோ பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருக்கிறதுக்கு காரணம். இது போல இன்னும் இது வந்து நம்ம என்ன இருபத்தி மூணு வருட ஆராய்ச்சி எல்லாத்துக்கும் இருக்கு, எல்லாத்துக்கும் ப்ரூஃப் பண்ண முடியும். I can proof it. Munthan Murali ஐயா தான் ஃபர்ஸ்ட் முதல் முறையா அவருடைய மாதாந்திர மீட்டிங்ல போகும்போது ஐயா இதை பத்தி நீங்க சொல்லுங்கன்னாரு. நேரம் இல்லாதனால ஒரு சின்ன ஒரு உதாரணத்துடன் ஒரு பழம் போட்டு சொன்னேன். இது போல எல்லாத்துக்கும் இருக்கு. ராகுக்கு எதுக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் சொல்ல முடியும். செவ்வாய் வக்கரமானால் சொல்ல முடியும். செவ்வாய் வக்கரமானதுக்கு சின்ராஸ் ஐயா மீட்டிங்ல ஒரு டைம் வந்து ஆஸ்திரேலியால இருந்து நாசாவோட வெப்சைட் எடுத்து லைவ்ல போட்டு காமிச்சேன். ஒரு ஜூம் மீட்டிங்ல. அவரே மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன், யோசிக்கிறாரு இப்போ.
எனக்கு நிஜமாலுமே மெடிக்கல் காலேஜுக்குள்ளே வந்த மாதிரியே இருக்குது. அப்படி இல்லை, ஐயாவோட எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே ரொம்ப சயின்டிஃபிக்காக இருக்கும். அதான் இப்போ பேசிகிட்டு இருந்தேன், ரொம்ப சயின்டிஃபிக்காக இருக்கும். அதை கவனித்து கேட்டோம்னா இந்த படம்லாம் அவர் போடுறதுக்கான காரணமே ஒன்ஸ் இந்த இப்போ இன்றைக்கி நீங்கள் பார்த்த படம் எல் ஒன் எல் டூ கேள்விப்பட்டிருப்போம் சார். அது எங்கே இருக்குன்னு தெரியாது நமக்கு இல்லையா? ஆனால் இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு தெரியும். நீங்கள் தெரிஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு நிஜமாலுமே தெரியாது. ஆனால் இன்றைக்கி தான் நான் பார்த்து தெரிஞ்சிட்டேன். அப்படிங்கிற இந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்ட இந்த விஷயம் இருக்குது பாருங்கள், ரிலேட்டிவ் மெமரின்னு சொல்லுவாங்க. இது உங்கள் மனசை விட்டு போகவே போகாது. பள்ளிவாளையமும் எல் ஒன் எல் டூவும் பாபு சாரும் நகரவே மாட்டாங்க. பாருங்கள் வேணாலும்.
இந்த விஷயத்தை முதல் முறையாக அறிமுகப்படுத்துவதற்கு இந்த மேடையை எனக்கு அளித்து உதவிய என்னுடைய அருமை சகோதரன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா பையங்கன்னு சொன்னா வயசு எனக்கு ஆயிடும். அல்ல, சகோதரருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விஷயத்தை நான் செல்வி ஐயா முன்னாடி இதை டிஸ்கிரைப் பண்ணுன்னு விருப்பப்பட்டேன். அதற்கும் வாய்ப்பு கொடுத்த செல்வி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.